நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு எந்த அணியையும் சார்ந்து தேர்தலை சந்திக்கிற முடிவை இதுவரை எடுக்கப்படலை. அது நீங்க வந்து இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியை கட்டு கட்டுகிறதா? ஆம், கட்டுகிறது. அந்த அணி எண்ணிக்கையில் கூடுதலாக, அதாவது கட்சிகளின் எண்ணிக்கையில் கூடுதலாக இருக்குமா? ஆம், இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அதிமுகவின் தலைமையில் அணி இருக்குமா? இருக்கும். அதுல அணிகள் குறைவாக இருக்கும். அந்த அணி போட்டியிடுது. அப்ப ஏற்கனவே இப்ப நாம் தமிழர் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அணி ஒரு வலிமையான நிலையில இருக்காரதை பார்க்கிறோம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாஜக அணி அதிமுக அணி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு வாக்குகள் இரண்டாக அது பிரிக்கப்படுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பை அது கூடுதலாக்குவதற்கு இவர்களே துணை போகிறார். அதுல பாஜக ஏற்கனவே எங்க பழனிசாமி அண்ணா சொன்ன மாதிரி, கேசிபி அண்ணா சொன்ன மாதிரி, பாஜகவினுடைய விருப்பம் அல்லது உத்தரவின் அடிப்படையில் தான் எடப்பாடி பாஜகவில் இருந்து விலகி தனித்து களத்துல நிற்கிறார். அவர் கூட நான் அப்படி அந்த அப்படி ஒரு விஷப்பரிச்சை எனக்கு தராதீங்கன்னு சொல்லி மன்றாடி இருப்பார் எடப்பாடியார். ஆ இல்ல இல்ல நீ தைரியமா நில்லு நில்லு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. அதனால ரொம்ப தயங்கி தயங்கி பாஜகவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்ப பாஜக தன்னை தனிமைப்படுத்தி பலகீனப்படுத்துகிறது என்பதை எடப்பாடி உணர்கிறார். ஆனா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் பாஜகவோடு இருக்கிற, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இடம் கிடைக்காதா என்று தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர ஒட்டுமொத்த அரசியல் இயக்கங்களும் சமூக இயக்கங்களும் சமய இயக்கங்களும் வரிசையாக போயஸ் கார்டனிலே காத்து பல நாள் கடிதத்தை கொடுத்து காத்திருந்த நிலைமை மாறி இப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமைக்கு வந்த பிறகு எடப்பாடி கடிதம் எழுதி எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இயக்கங்களுக்கும் எழுதி, ஐயா எப்படியாவது எங்க உங்களை எங்க கட்சியில சேர்த்துக்க, உங்க அணியில சேர்த்துக்கங்கிற நிலைமைக்கு எடப்பாடி அதிமுகவினுடைய அந்த வீரியத்தை அதனுடைய மதிப்பை சுருக்கிட்டாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அதிமுக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் டிடிவி அமமுக தினகரன் எப்படி அண்ணா எப்படி அந்த தேர்தலை சந்தித்தாரோ அந்த நிலைமைக்கு எடப்பாடியை திட்டமிட்டு பாஜக நகர்த்தி அவர் அப்படி ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். அப்ப அது அந்த இடத்துக்கு எது வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அது பாஜக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோட அது ஒரு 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 வலிமையான ஒரு தோற்றத்தை அந்த அணி உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அந்த வலையில எடப்பாடி விழுந்துட்டார். ஆனா எடப்பாடி இப்ப பாஜகவினுடைய இந்த நிலைப்பாட்டை எதிர்த்து கேசிபி என்ன சொல்ற மாதிரி பாஜகவையும் எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்தால் எடப்பாடி வலிமை பெறுவார். ஆனால் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்தை, தளபதியை, ஸ்டாலினை, முதல்வரை எதிர்க்கிற ஒரு நோக்கத்தை தவிர வேறு எந்த கருத்தையும் பாஜகவின் மீது, மோடி அரசின் மீது, மத்திய ஒன்றிய அரசின் மீது ஒரு கடுகளவும் முடியளவும் குறை கூறாமல் ரொம்ப மௌனமாக தப்பிக்க பார்க்கிறார்.
திரு திரு தனியரசு, திரு எடப்பாடி திரு தனியரசு ஒரு கேள்வி.
இதுல என்ன கொடு
திரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எந்த விமர்சனமும் செய்யவில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உள்ளிட்ட பலரே ஏற்கனவே குறிப்பிட்டீங்க, அதிமுக இப்படி பிரிந்து கிடப்பதற்கு காரணம் பாஜக தான் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அப்படி பிரிந்து இருக்கிற சூழல்ல ஓபிஎஸ்ஓ திரு டிடிவி தினகரனோ பாஜக கூட்டணியை தானே விரும்புறாங்க. யார் இந்த பிரிவுக்கு காரணமோ உங்களுடைய கூட்டுப்படி அந்த பாஜக தானே கூட்டணி சேர நிக்கிறாங்க.
இல்ல, அதுதான் இப்ப நான் வந்து இவர்களெல்லாம் இப்ப டி அதாவது ஆர்கே நகரில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அமலாக்க பிரிவு வருமான வரித்துறையை ஏவி அண்ணன் டிடிவியை கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக்கிய பொழுது அவர் அதிமுகவினுடைய வீரியத்தோடு தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். சிறைக்கு அஞ்சி சரணடையாத காலத்துலதான் ஆர்கே நகர்ல திமுக அதிமுக இரண்டுமே வலிமை இழந்து வைப்பு தொகை இழந்து தப்பித்தோடுகிற நிலைமைக்கு கொண்டு வந்தது எது என்றால் அது பாஜக திமுக எதிர்ப்பு என்கின்ற அந்த ஆயுதம் தான் அது. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிப்பார்கள், ஆதரிப்பார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நெருக்கடி கடுமையாக்கப்பட்ட பிறகு எதிர்த்து போராட முடியாத நிலைமையில தான் அண்ணன் டிடிவியோ சின்னமாவோ ஓபிஎஸோ இருக்கிறாங்க. ஆகவே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த எதன் அடிப்படையில் எடப்பாடியை பாஜக ஆளாக்கி அரியணையில் அமர்த்திவிட்டு அரியணையில் இருந்த நம்மையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு பலகீனப்படுத்துவதற்கு மத்திய ஒன்றிய பாஜகவினுடைய பாரிய அதிகாரத்தை அது துஷ்பிரயோகம் செய்ததோ அதே பாஜகவை வைத்து தான் எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும் என்று நம்பி அவர்கள் பாஜகவை வேறு வழி இல்லாமல் ஆதரிக்கிற நெருக்கடிக்கு ஆளாயிருக்கிறாங்க. அதையும் எங்க அண்ணனே சொல்லிட்டாரு, கேசி பெண்ணே சொல்லிட்டாரு. அது வந்து அவர்கள் கொள்கை அடிப்படையில பாஜகவை ஏற்கவில்லை. ஆனால் எடப்பாடி பாஜகவை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டார்.
தொடர்ந்து பேசலாம்
எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி ஐயா, எடப்பாடியும் பாஜகவும் இந்த முறை இணைந்து நின்றால் திமுக இந்த இலகுவா வெற்றி பெறலான்னு சொல்றார்.
பேசலாம் சார்.
அப்படின்னா அப்ப எடப்பாடியையும் பாஜகவை மோடியையும் பிரித்தது திமுகன்னு சொல்ல வர்றாரு. அதுல நீங்க ஏற்கனவே நெறியாளர் மகேஸ்வரன் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவரா, அதாவது எடப்பாடியை மோடியை பிரிப்பதற்கு அளவுக்கு சக்தி வாய்ந்தவரா தளபதி முதல்வர் ஸ்டாலின் சொன்ன கேட்டீங்க, சரிதான். ஏன்னா அவர் உண்மையிலேயே எடப்பாடியை தனித்து நிறு களத்தில் நிறுத்துவது பாஜக ஒன்றிய அரசு மோடியாங்கிறதுல நமக்கு நீங்க எந்த ஐயம் பட வேண்டாம். உண்மையிலேயே எடப்பாடி என்ன வந்து தனித்து பாஜகவை வீழ்த்துவதற்கு அதிலிருந்து வெளியேறி பாஜகவினுடைய கொள்கைகளையோ தத்துவத்தையோ ஏற்க மறுத்து இவர் திராவிட கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை இந்த மண்ணில் விதைக்க நான் ஒரு திராவிட பேர் இயக்கத்திற்கு பொதுச் செயலராக நான் முடிசூட்டி கொண்டிருப்பதனால் நான் இந்த முடிவை எடுத்து நான் வெளியேறி இருக்கிறேன். ஆகவே என்னை தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமிக்க இந்த அரசியல் விழிப்புணர்வு பெற்ற இந்த தாய் தமிழ் சமூகம் என்னை ஆதரியுங்கள். எங்க கேட்டார் எடப்பாடி? கேட்கவே இல்லை. அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, நான் தனியா நின்னா தேர்தலில் இஸ்லாமிய கிறிஸ்து சிறுபான்மையின் வாக்குகள் எனக்கு வந்துடும். அந்த சிறுபான்மையினருடைய மொத்த நூறு விழுக்காடு வாக்குகள் தான் சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு சென்று அந்த அணி வெற்றி பெறுகிறது. சுமார் பதினைந்து விழுக்காடு வாக்குகள். அப்படி அந்த பதினைந்து விழுக்காடு வாக்குகளில் சேதத்தை உருவாக்குவதற்கு எடப்பாடி ஆகிய நான் தனியா வந்திருக்கிறேன். ஆகவே எனக்கு நீங்க வாக்களிங்க. நான் நான்கரை ஆண்டு கால ஆட்சியில பாஜகவுக்கு, மோடிக்கு, அதனுடைய அரசினுடைய எல்லா திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நான் பாஜகவை, மோடியை கண்மூடித்தனமாக ஆதரித்தேன். அது கூட்டணி தர்மத்திற்காக ஆதரித்தேன். இப்பொழுது என்னிடத்துல ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, நான் அதனால நீங்க எனக்கு மீண்டும் ஆட்சியை கொடுத்தா நான் மறுபடியும் மோடியை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும்னால நான் தனியா வந்திருக்கிறேன், சிறுபான்மை மக்களை ஏமாந்து எனக்கு வாக்களிங்கன்னு கேட்க வர்றாரு. நீங்க எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் ஒரு ஒரு முன் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பேசுறார். என்ன பேசுறாருன்னு நீங்க இப்ப எல்லாம் நாடறிந்த சான்றோர்கள் தான் இப்ப நம்ம அவையில நியூஸ் செவன் தமிழ்ல இருக்காங்க.
சார், நம்ம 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 அதை கடந்து வந்துருவோம். இப்ப இப்ப பாஜக கூட்டணியில இன்னைக்கு இருக்கிற இன்றைய நிலையில யாரெல்லாம் பாஜக கீழே அணிவகுப்பாங்க, அந்த தலைமையில அணிவகுப்பாங்க?
எடப்பாடி எஸ்டிபிஐ தவிர பூவை மூர்த்தி அண்ணனை தவிர யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா நீங்க மோடி ஐயா திருச்சிக்கு வர்றாரு, எடப்பாடி கலந்துக்கல.
இல்ல, நான் கேட்கறது பாஜக தலைமையில. பாஜக தலைமையில ஒரு அணி அமைதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அணியில யாரெல்லாம் இருப்பாங்க? அமமுக இருக்குமா? ஓபிஎஸ் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அந்த அணி இல்ல உறுதியா இருக்கும். உறுதியா நீங்க வந்து எல்லாருமே சின்னமா டிடிவி
தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குமா? பாமக வருமா?
உறுதியா நீங்க வந்து தேமுதிகவிலிருந்து மொத்த கட்சியும் ஆஹ் பாஜக அணியில தான் இருப்பாங்க. பாஜக அணின்னு இல்லை, அது எல்லாரும் ஒரு அணியில இருப்பாங்க. அதுக்கு தலைமை யாரு இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா பாஜ ஏன்னா நீங்க திருச்சிக்கு வந்த பிரதமர் மோடியை வரவேற்கிற பட்டியல்ல எடப்பாடி போகல. எடப்பாடியோடு அதிமுகவோடு உறவில் இருந்த எல்லா கூட்டணி கட்சிகளும் மோடியை வரவேற்கிறதுக்கு திருச்சியில நிக்கிறாங்க வரிசையா. அப்ப எப்படி நீங்க எடப்பாடிட்டு வருவாங்க?
அதுல புதிய தமிழ் புதிய தமிழ் தலைவர் கிருஷ்ணசாமி போகலையே.
எடப்பாடிகிட்ட நீங்க ஏதாவது நம்ம சிறு இல்ல அவங்க எல்லாம் பேச்சு பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க. நேத்து கூட ஜே பி ஜான் பாண்டியன் என்ன சொல்றாரு, பிரதமர் மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாரு. அப்ப பிரதமர் தான் மோடினா நீங்க நீங்க அப்புறம் எப்படி எடப்பாடி கூட நின்னா நம்ம எப்படி தேர்தல் களத்தை சந்திக்க முடியும்? ஆகவே ஒரு குழப்பமான நிலை இருக்கிறதுனால எடப்பாடியால் அவர் விரும்புகிற வாய்ப்பு வெற்றியை பெறவே முடியாது.
சரி, பாஜக கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியதுனால அதிமுகவுக்கு பாதிப்பா இல்லாது பாஜகவுக்கு பாதிப்பா?
இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களும் கட்டாயமாக அதிமுகவுக்கு தான். பாஜகவுக்கு பாதிக்கிறதுக்கு அங்க எங்க வாக்கு வங்கி இருந்துச்சு? பாஜக ஒரு இரண்டு விழுக்காடு ஒன்றரை விழுக்காடு வாக்குகளுக்கே தடுமாறிட்டு இருந்த பாஜகவுக்கு என்ன எந்த நஷ்டமும் இல்லை. ஆனா பாரிய இழப்பு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம். அது சாதி மதங்களை கடந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் பேரன்பை பெற்று ஏழை எளிய உழைக்கும் மக்களின் நம்பிக்கையை பெற்ற மகத்தான இயக்கம் அது. அந்த இயக்கத்தை இவ்வளவு தாழ்த்தி கொண்டு வந்தது எடப்பாடி தான். ஆகவேதான் எடப்பாடி திருந்தினால் தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பளிப்பார்கள். மோடியை திமுகவை வீழ்த்துவதற்கு அவர் துணிந்து களத்துக்கு வரணும்.